வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்பெறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். பட் இங்கே நல்ல விஷயம் என்னென்னா, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இது வரைக்கும் 5ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வரும். தனுசை பொறுத்த வரைக்கும் குருவானவர் ராசி அதிபதியாகவும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் வரக்கூடியவங்க. ஸோ ராசி அதிபதி 6ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்புகள் ஏற்படக்கூடியது இந்த தனுசு ராசிக்கு ஏற்படுது. தவிர பொதுவாகவே 6ஆம் இடத்துல குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நியூட்ரலான பலன்களை தான் கொடுக்கும். சிக்கல்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் போன்ற விஷயங்களுக்கு தீர்வுகளை உண்டாக்கும். மற்றபடி வழக்கமான விஷயங்கள், காரியங்கள் தான் தனுசு ராசிக்காரங்க பார்க்க முடியும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நியூட்ரலான அமைப்பை தான் கொடுக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஒரு சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 3 வருடங்களுக்குள்ளே தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களையும் டெவலப்மெண்ட்டையும் பார்த்துட்டு வர முடியுது. குறிப்பாக இந்த ஏழரை சனி காலத்தில் அவங்க ரொம்பவுமே சிரமப்படக்கூடிய காலகட்டமாக இருந்தது. காரணம், ராகு கேதுக்களுடைய அமைப்பும் அந்த காலகட்டங்களில் ரொம்பவுமே நெகட்டிவாக வேலை செஞ்சது. இப்போ அந்த நிலைகள் எல்லாமே மாறி குருவும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஸ்தானங்களை கடந்த ஒரு வருட காலம் இருந்தாங்க. அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரித்து வாழ்க்கையில் இப்போ தான் சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட நிலையில அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது கொஞ்சம் சாதகமற்ற தன்மைகளில் தான் வேலை செய்யும். அதுக்காக இதை வந்து நெகட்டிவான அமைப்பு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. பொதுவாகவே இந்த ராசி அதிபதியில் லக்ன அதிபதியெல்லாம் 6ஆம் இடத்துல வந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு டென்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்க செய்யும். கோப உணர்வு, எரிச்சல் போன்ற விஷயங்களை அதிகப்படுத்தும். பேச்சுவார்த்தைகளில் நிதானம் இருக்காது. ஆனால் அதே நேரம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான நம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்களை அளப்பரிய அளவில் வேலை செய்யும். பொதுவாக இந்த 6ஆம் இடத்துல லக்னாதிபதி ராசி அதிபதி செஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் சவால் நிறைந்த வாழ்க்கைகளை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் சில விஷயங்களை தான் சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற உத்வேகம் பிறக்கக்கூடிய காலகட்டமாக இது அவங்களுக்கு இருக்கும். ஒரு விதத்தில் பார்க்கும்பொழுது இங்கே பொறுப்புணர்வு அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகரிக்கும். அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப, அவங்க அவங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சில விஷயங்கள், காரியங்களை ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம வந்து இந்த விஷயத்தை எப்பேற்பட்டாவது முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற வீரியத்தோடு செயல்பட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கான உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் அது வேலை செய்யும். பட் அதே நேரம் கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த கோப உணர்வு, டென்ஷன், அவசரப்பட்டு சில விஷயங்களில் செயல்படுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே போல் போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் ஏற்படும். நீங்கள் சும்மா இருந்தால் கூட மற்றவங்க வம்புக்கு இழுக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்துல லக்னாதிபதி ராசிதிபதி இருக்கும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு இந்த போட்டிகளை தவிர்த்துறது நல்லது. அதுவும் குறிப்பாக குரு ஆறாம் இடத்துல இருக்கும்பொழுது இந்த நிலைகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. மற்ற கிரகங்களுக்குடைய அமைப்புகளுக்கு இது ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் ஒத்து வரும். பட் குரு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இந்த போட்டி பொறாமைகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்துருவாங்க, விடாப்பிடியாக நின்று பேசுவாங்க, மெனக்கெட்டு நிறைய விஷயங்களை செய்துவாங்க. ஆனால் சென்டிமெண்ட்டில் அடி வாங்கிடுவாங்க. ஏதோ ஒரு காரணங்களால் அவங்களாகவே கொஞ்சம் மனம் இறங்கி வர ஆரம்பிச்சிடுவாங்க, விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளும் பார்த்திங்கன்னா இதை முன்னாடியே செஞ்சுருக்கலாமே, எதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கணும், எதுக்காக இவ்வளோ தூரம் எல்லாத்துக்கிட்டையும் சங்கடப்பட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற யோசனைகளை உண்டாக்கும். ஆகையினால் இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களை முடிஞ்ச அளவுக்கு இந்த போட்டி பொறாமைகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது போட்டி பொறாமைகள் அப்படிங்கும் பொழுது வெற்றியா தோல்வியா அப்படின்னு யோசிக்கிறத விட அது தேவையா தேவையில்லையா அப்படின்னு யோசிக்கிறது தான் உங்களுக்கு சரியானதாக இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் தானாக வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுப்புணர்வு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. முக்கியமாக பொருளாதாரம்னா என்ன அப்படிங்கிறத இந்த காலகட்டங்களை முழுமையாக உணர்ந்து கொள்வாங்க. இந்த காசு பணம்னா என்ன, அதனுடைய தேவை என்ன, அதை எப்படி உபயோகப்படுத்துறது, எப்படி சேமிப்பது, எப்படி செலவு பண்ணுவது அப்படின்னு இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சிந்தனைகள் அதிகம் தூண்டப்படக்கூடிய நபர்களாக இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. எல்லாருமே இந்த பொருளாதார விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்களை தேடி போகக்கூடிய நபர்களாக இந்த தனுசு ராசிக்காரங்க மாறுவாங்க. தவிர பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் திருப்திகரமாகவே இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகள்லாம் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் தீர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கடன் வாங்கி சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும். தொழில் வேலை விஷயங்களை முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் உருவாகும். இப்போது சமீப காலமாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை பார்த்துட்டு வருவாங்க. அதாவது பல விதமான வேலை அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ரொம்பவுமே டெக்னிக்கலாக அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. சில புரியாத நுட்பங்களை தெரிந்து கொண்டு ஆராய்ந்து அதை செயல்படவும் ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் அவ்வளவு தீவிரமாக அதை செயல்படுத்தியும் கூட அவங்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவுமே குறைவாக இருக்கும். என்னப்பா நம்ம இவ்வளோ சிரமப்படுறோம், இவ்வளோ தூரம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம், ஆனால் நமக்கான ரெகக்னேஷன் கிடைக்க மாட்டேங்குது, நமக்கு உண்டான அந்த ரெவன்யூ கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுக்கான அடையாளங்களை பதிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். உங்களுடைய சேவைகள் மற்றவர்களுக்கு பேருதவியாக இருக்கும். உங்களுடைய உதவியை மற்றவங்க நாடி வர செய்வாங்க. புதிய புதிய டெக்னிக்கலான விஷயங்களை கூட ரொம்ப சுலபமாக கையாண்டு வருவீங்க. அதாவது அவங்கவுங்க துறைகளில் அவங்கவுங்க சாமர்த்தியசாலிகளாக திகழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அதிகம் உண்டு. ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக உங்களுக்கான தனி திறமைகளை வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்புகள் பூர்ணமாக உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பட்டுமராமலும் தான் இருக்கும். இது சார்ந்த விஷயங்களை தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. வெளியூர் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். வெளியூர் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்பவுமே சாதகமாக அமையுது. பட் இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் இழுபறியான சமாச்சாரங்கள் இருக்க செய்யும். பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். முடிஞ்ச அளவுக்கு குடும்ப ரீதியான விஷயங்களில், அதாவது சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் கவனத்தோடு இருப்பது நல்லது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லோன் போட்டு வீடு கட்டலாம், இல்லை லோன் போட்டு வண்டி வாங்கலாம், இல்லைன்னா பழைய வீடு நிலங்கள் இல்லை வாகனங்களை கொடுத்துட்டு புதிதாக வாங்கலாம், இல்லைன்னா சொத்து பராமரிப்பு இல்லை வீடு நிலம் புதுப்பிப்பதற்கான பராமரிப்பு சார்ந்த விஷயங்களை ஈடுபட இந்த மாதிரியான சிந்தனைகளை இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கும். ஸோ இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தோய்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் பொருள் ரீதியான விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு கையாண்டு வருவது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவாங்க. மருத்துவ விரயம் அப்படிங்கிறது பெரும்பாலும் குறைவதற்கான வாய்ப்புகளே இருக்குது. உங்களுடைய நாள்பட்ட வியாதிகள் கூட இந்த காலகட்டங்களில் தீர்வுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. குடும்ப விஷயங்கள் காரியங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். ஏழரைச்சனி முடிஞ்ச பிறகு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன முன்னேற்றங்களை தனுசு ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர்றாங்க. பட் இருந்தபோதும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு இன்னும் முழுமையான திருப்திகரமான சூழ்நிலைகள் இல்லை. இன்னும் ஏதோ ஒன்று தொந்தரவாகவோ இல்லை மன சஞ்சலத்தோடவோ விஷயங்கள் போய்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து குடும்ப சூழ்நிலைகளில் ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு உறுதுணையாகவே இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். வாழ்க்கை துணைக்கு உதவியாக நீங்கள் பல விஷயங்கள் இருந்து வருவீங்க. அதன் மூலமாக அவங்க உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுவது அப்படிங்கிற மாதிரி இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பரஸ்பரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களும் அப்படி ஒரு சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். குழந்தைகளுடைய வாழ்க்கை முறையிலும் சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் குடும்ப விஷயங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருப்பதை பார்க்கலாம். பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை குழந்தைகள் வகையில் சுமூகமாக உங்களுக்கு இருந்துட்டு வரும். இப்போ திருமண விஷயங்கள், புத்திரவாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் தனுசு ராசிக்கு ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யுது. ஸோ இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் முயற்சிகள் அப்படிங்கிறதும் தேவைப்படும். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யுது. பெற்றோர்கள் வகையிலும் சரி, உடன்பிறப்புகள் வகையிலும் சரி, கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து பேச்சுவார்த்தைகளை நிதானத்தோடு செயல்பட்டு வருவது உங்களுக்கு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக பெற்றோர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டங்களில் கவனம் தேவைப்படும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் எதிரும் புதிருமாக இருந்து வந்தவங்க கூட இப்போ இந்த காலகட்டங்களில் உங்ககிட்ட கொஞ்சம் இணக்கமாக பழக ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக நண்பர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது பல விதங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பழைய நண்பர்களை பார்க்கக்கூடிய அல்லது பழைய நட்புகளை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உருவாகும். ஏதோ ஒரு வகையில் நண்பர்களுடைய உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் கூட உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களில் கூடுதல் முயற்சி என்பது தேவை. அதே போல் பொறுமை மற்றும் நிதானம் என்பதும் தேவை. குறிப்பாக மாணவர்களுக்கு தான் இந்த குரு பெயர்ச்சியானது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளை வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுய ஜாதக அடிப்படையில் இந்த கல்வி வித்தை ஸ்தானம் பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அவங்களும் ஓரளவுக்கு கொஞ்சம் சுதாரித்து வெளில வந்துடுவாங்க. இப்போ நார்மலாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம் தான். இப்போ மாணவர்கள் கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலட்சியமாக இருப்பதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள்லாம் சில விஷயங்களுக்காக கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி போக வேண்டியதாக தான் இருக்கும். குரு பெயர்ச்சின்னு இந்த ஒரு வருட காலத்தில் வருடத்தின் மத்திய பகுதியில் இந்த மாதிரியான சிக்கல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சியானது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவான பலன்கள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆவரேஜான பலன்கள் தான் இருக்குது. தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயங்கள் காரியத்திலும் அவசரப்படாமல் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற வார்த்தைக்கு இலக்கணமே இந்த தனுசு ராசிக்காரங்க தான். அந்த விஷயங்களை நீங்களே கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக இது அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.